ஓம் விக்னேஸ்வராய நம. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். தெய்வ பலம், குரு உபதேசம், எதிலும் நின்று நிதானமான போக்கை கடைபிடிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடத்தின் ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, மாதங்கள்ல இந்த ஆடி மாதத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்படணும்னா, உத்தராயண காலம் நிறைவு பெற்று தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஆடி வெள்ளினாலே எல்லாருக்கும் தெரியும், அம்மனுக்குரிய அதாவது சிறப்பான மாதம். அப்ப பெண் தெய்வங்களுடைய வழிபாடு இந்த ஆடி மாதத்துல மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதத்துல 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதியாகவும், ஆடி மாதம் 4ஆம் தேதி ஆடி கிருத்திகையும் வருகிறது. முருகனுக்குரிய ஆடி கிருத்திகை வருகிறது. ஆடி மாதம் 8ஆம் தேதி மிகப்பெரிய அமாவாசையாகிய ஆடி அமாவாசை வருகிறது. ஆடி மாதம் 11ஆம் தேதி வாஸ்து நாளாகவும், ஆடி மாதம் 12ஆம் தேதி ஆடி பூரம் தாய் ஆண்டாளம்மாவுடைய விசேஷம் 12ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினமே நாக சதுர்த்தி வருகிறது. ஆடி மாதம் 13ஆம் தேதி கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் வருகிறது. அப்புறம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஆடி 18ஆம் பேருக்கு இந்த மாதம் வருகிறது. அடுத்த ஆடி மாதம் 22ஆம் தேதி ஆடி தபசுவும், ஆடி மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமியோடு ஸ்ரீ வரலட்சுமி விரதமும் வருகிறது. அடுத்த ஆடி மாதம் 24ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான சிறப்பான பண்டிகைக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. தனுசு ராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதம் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்றது. அதனால முதலே சொல்றேன், நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சிக்குரிய ஸ்தானமாகிய கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் அவரோடு நட்புக்குரிய ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். 7ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். எப்பயுமே ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு அப்படிங்கிற அடிப்படையில குரு பார்க்க கூடிய நன்மை என்ற அமைப்பிலையும் யோக பலன்கள் இந்த மாசம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகிறது. 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார், அவரோட புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்க சுக்கிர பகவான் இந்த மாசம் 10ஆம் தேதி ஏழாம் இடத்துக்கு வந்து விடுவார். ஏழாம் இடத்தில் அமர்த்தக்கூடிய புத பகவான் இந்த மாசம் 18ஆம் தேதி கடகராசிக்கு வந்துடுவார். இந்த மாதம் முழுவதுமே அட்டமஸ்தானமாகிய கடகராசியில சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் அவருடைய கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த செவ்வாய் பகவான் இந்த ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு வந்து விடுவார். இதுதான் இந்த மாதத்திற்கான பலாபலன்கள். அன்பர்களே, யோகமும் லாபமும் பொருந்திய இந்த நல்ல மாசத்துல சுப பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க பார்த்திருக்குது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பண பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். முயற்சி என்பது இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமா அமையும். தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், ஒற்றுமை கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் மாறும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட சுணக்கங்கள்லாம் மாறும். யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். பொருளாதார ரீதியாக எவ்வளவு ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும் அந்த குழப்பத்தை எல்லாம் சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இது எல்லாமே இந்த மாசத்துல கரெக்டா நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதை சரியான முறையில் நீங்க பயன்படுத்தவும் செய்ய வேண்டும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். அந்த சுப செய்திகளை வைத்துக்கொண்டு அடுத்த மாசம் சுபமங்கலத்தை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நிலையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையற்ற உணவுகளை தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். அலைச்சல், மன உளைச்சலை தவிர்த்து விடுதல் நலம் தரும். குறிப்பா சொல்ல போனோம்னா தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். 10ஆம் இடத்தை மீறி 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதும் அட்டமஸ்தானத்துக்கு வர்றதும் எதிர்பாராத பல தொழில் முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா சொல்ல போனோம்னா ஆடி மாசத்துல வந்து எப்பவுமே தள்ளுபடி போட்டு வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். அப்ப வியாபாரம் சிறப்பாக இருந்தால் தொழில்களும் நன்றாக இருக்கும். தொழிலாளர்கள் நன்றாக இருப்பார்கள். தொழிலில் அதிக முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் புது புது தொழில்களை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்னும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்ப இந்த மாசம் வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கும், தொழில் வியாபாரம் சிறந்திருந்தாலே பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே இந்த மாசத்துல நல்ல யோகத்தை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாசம் ஒரு கடினமான மாதம். தேவையில்லாத அந்த பணி சுமையை ஏற்றிக் கொள்ளாதீர்கள். அல்லது பணிச்சுமை அதிகமாக இருந்தால் அதை கொஞ்சம் சற்று பொறுமையோடு கையாளுங்க. அதான் நல்லது கிடைக்கும். ஏன்னா மேலே அதிகாரிகளால் உங்களுக்கு தொல்லை கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. நீங்க எதிர்பார்க்கிற ப்ரொமோஷன் கிடைக்காது. பணியிடங்கள் மாறுதல்கள் கிடைக்காது. ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். அதனால உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் வந்து சற்று நிதானமான போக்கை கடைபிடித்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
விவசாயிகளுக்கு இந்த மாதம் நல்ல மாசம். என்ன ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாசம் உணவு சார்ந்த விஷயங்கள் யார் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் நல்ல மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அதே மாதிரி பங்குச்சந்தை, இதெல்லாம் வந்து முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி உங்களுக்கு கணவன் மனைவி உறவுல அவ்வளவு அந்யோன்யம் கிடைக்கும். பிற நபர்களுடைய தலையீடு குறுக்கீடு எல்லாம் காணாமல் போய்விடும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். கணவர் வர்க்கத்து உறவுகளால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவையெல்லாம் உங்களுடைய சமாளிப்பால் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மிக முக்கியமான விஷயம். குழந்தைகளால் யோகம், குழந்தைக்கு யோகம் கிடைக்கிற மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுப மங்கள செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது புது முயற்சிகளை செய்யுங்க, புது புது தொழிலில் இன்னும் அதிகமான முதலீடுகள் செய்ய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஆடி மாசத்துல 5 வெள்ளிக்கிழமையும் அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா நான் சொன்ன மாதிரி ஆடி அமாவாசை வருகிறது. இந்த ஆடி அமாவாசையில அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு அமாவாசைக்கு செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் 12 மாதங்களுக்குமே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால ஆடி அமாவாசையை நல்லபடியாக பயன்படுத்திங்க. குறிப்பா வந்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, அல்லது வந்து பசுமாட்டுக்கு கீரை வாங்கி கொடுக்கறது, வழியா இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு பலனுள்ள மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.